தொடர்பான தேர்தல் முடிவுகள், துல்லியமான முடிவுகள், அதே போல முன்னணி நிலவரங்களை சிறப்பு நேரலை மூலமாகவும் பல்வேறு விஷயங்களை News18 Tamil Nadu வழங்கி வருகிறது. அந்த வகையில் மேஜிக் வால் மூலமாக பல்வேறு பகுப்பாய்வுகள், அதே போல புள்ளி விவரங்களையும் வழங்கி வருகிறோம். தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது தேவப்பிரியன்? தற்போது இருக்கக்கூடிய அண்மை தகவல்கள் என்ன? இப்ப காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது, அதற்கு என்னென்ன காரணிகள்லாம் பார்க்கலாம்?
நிச்சயமா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை அடிப்படையில் என்டிஏ கூட்டணி 206 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்காங்க. என்டிஏ கூட்டணியில பிஜேபி தன்னுடைய இதுவரைக்கும் பீகார் எலெக்ஷன் ஹிஸ்டரியில மிக பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். 94 தொகுதிகளில் அவங்க முன்னிலை பெற்றிருக்காங்க. ஜேடியு 83 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்காங்க. அதாவது கடந்த முறை தேர்தலை விட இந்த முறை ஜேடியுடைய வெற்றி விழுக்காடு அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. கடந்த முறையை விட கடந்த முறை 43 தொகுதியில் தான் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை கூடுதலாக 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 83. அடுத்ததாக இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் லோக் ஜனசக்தி பார்ட்டி, அதாவது சிராக் பாஸ்வானுடைய எல்ஜேபி தனித்து போட்டியிட்டாங்க. நிதிஷ்குமார் எதிராக அவர் நிற்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த முறை இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வரக்கூடியவர் 20 தொகுதிகளை ஜெயிச்சிருக்கார். ஸோ இந்த என்டிஏ கூட்டணியுடைய வெற்றி அதிகரிப்பதற்கு இந்த ஸ்ட்ரைக் ரேட் எல்லாமே முக்கியமான காரணம். இன்னொன்று, ஜித்தன் ராம் மாஞ்சியுடைய ஹிந்துஸ்தான் ஆவாம் மோர்ச்சா 5 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. RLM 4 தொகுதிகள். ஸோ இது எல்லாமே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டை இந்த தேர்தலில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த தேர்தலை விட ஒரு மிகப்பெரிய அளவுக்கு படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். காங்கிரஸ் கடந்த தேர்தலில் 19 இடங்களை ஜெயிச்சிருந்தது. இப்போ வெறும் 4 இடங்களை தான் முன்னிலை பெற்றிருக்காங்க. ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் 75 இடங்களை ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ 24 இடங்களை தான் முன்னிலை பெற்றிருக்காங்க. சிபிஐ எம்எல்எல் கடந்த தேர்தலில் 12 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை 2 இடங்களை தான் முன்னிலை பெற்றிருக்காங்க. விகாஷில் இன்சான் பார்ட்டி இந்த முறை முதமுறையா இந்த மகா கத்பந்தன் கூட்டணியில இந்த கட்சி சேர்ந்தது. 2.5 விழுக்காடு வாக்கள் இந்த கட்சிக்கு இருக்கிறதா நம்பப்பட்டது. ஆனா இந்த கட்சி எந்த இடத்துலையுமே முன்னிலை பெறலை அப்படின்றது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய ஓட் ஷேர் மற்ற கட்சிகளுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கல அப்படின்றத இந்த டேட்டா நமக்கு உணர்த்துது. இதுல இந்தியா கூட்டணியுடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிறைய அம்சங்கள், நிறைய ஃபேக்டர்ஸ் காங்கிரஸ் கட்சியுடைய இந்த படுதோல்விக்கு காரணமாக அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. அதில் மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தா பெண்களுடைய வாக்கு சதவீதம். அதாவது பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பெண்களுடைய வாக்கு தீர்மானிக்கக்கூடிய தொகுதிகள் ஏறக்குறைய 124. இந்த 124 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணிக்கு தான் கூடுதலாக 34 தொகுதிகள் கிடைச்சிருக்கு. இந்தியா கூட்டணிக்கு அதாவது இந்த பெண்கள் தாக்கத்தை செலுத்தலாம், அதிக அளவுக்கு வாக்காளர்களாக இருக்கக்கூடிய தொகுதி, அதிகமாக வாக்கள் பதிவான தொகுதி அப்படின்ற ஃபேக்டர் அடிப்படையில் இந்தியா கூட்டணிக்கு 33 தொகுதிகள் இந்த மகிழா ஃபேக்டர் காரணமாக குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த வாக்குகள் எல்லாம் எங்கே போயிருக்கு அப்படின்னு பார்த்தா என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கு. ஸோ தேர்தலுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட அந்த 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்றது பெண்களுடைய வாக்குகளை என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான அம்சமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு முக்கியமான ஃபேக்டர், காங்கிரஸ் கட்சியுடைய வீழ்ச்சிக்கும் ஆர்ஜேடியுடைய கடுமையான பின்னடைவுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சில கருத்துக்கள் இந்த எஸ்ஐஆர் பற்றி பேசப்படுது. எஸ்ஐஆருடைய தாக்கம், அதாவது எஸ்ஐஆரால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட பெரிய தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுல எஸ்ஐஆரால் பாதிக்கப்பட்ட தொகுதிகளில் கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான தொகுதிகள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதுல சீமாஞ்சல் இந்த மாதிரியான ஏரியாவில் இருக்கக்கூடியதான் அதிகமாக எஸ்ஐஆர் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டது. ஸோ இது நம்மளுடைய சென்ட்ரல் டீம் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா. இது ஒட்டுமொத்தமாக எஸ்ஐஆர் இம்பாக்ட் பண்ண தொகுதி அப்படின்னு பார்த்தா 106 தொகுதிகள். இதில் என்டிஏக்கு கூடுதலாக 32 தொகுதிகள், கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது கூடுதலாக 32 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் என்டிஏவுக்கு இது 32 தொகுதிகள் குறைவாக கிடைக்கிறது முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ முஸ்லீம் ஃபேக்டர், எஸ்ஐஆர், பெண்களுடைய வாக்கு, இந்த மூன்று அம்சங்களும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு, ஆர்ஜேடிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. பீகாரில் என்டிஏ கூட்டணி ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றியை பெறுவதற்கு இந்த மூன்று காரணங்களும் ஒரு சாதகமான அம்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. நந்தா.
நன்றி தேவப்பிரியன் தற்போதைய நிலவரங்களுக்கு.